ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. பாருங்க, நம்ம நிறைய பேர் சோலார் சோலார் அப்படின்னு தேடிட்டே இருக்கோம் பாருங்க. அது ரொம்ப காம்பாக்டாக இருக்கணும், ரொம்ப ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் பாருங்க டினண்டாவே இருக்காங்க, வாடகை வீட்டில் இருக்கிறனால அவங்க ரொம்ப இன்வெஸ்ட் பண்ண முடியாது. பட் அவங்களுடைய தேவைகள் வந்து ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மாடியில், வீடுடைய ஃப்ரண்ட்டில், வீடுடைய ரியர் சைடில் இந்த மாதிரிலாம் 2-3 இந்த மாதிரி சின்ன ஒரு காம்பாக்ட் சைஸ் ஒரு சோலார் ஸ்ட்ரீட் லைட்டை நம்ம பிளக்இன் பண்ணி நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம்னா, ஸோ நமக்கு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் பிரைட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு டிம்மாக இருந்தால் போதும் ஹோல் நைட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மோஷன் சென்சார் வேலை செய்யும் சூப்பராக. ஸோ இதிலிருந்து ஒரு 20 ஃபீட் டிஸ்டன்ஸுக்கு ரேடியஸ்க்கு உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி காம்பேக்டாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஸோ நண்பர்களே பாருங்கள், ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலுக்கு நீங்கள் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனில் இருக்கும். திறந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். உங்களுக்கு நிறைய லீடு கிடைக்கும். நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ், சில்ட்ரன்ஸ் எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அப்டேட் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் பாருங்கள், electricals, electronics and communication, physics இந்த மாதிரி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பாருங்கள், பொதுவாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதை வந்து நீங்கள் உங்களை நீங்களே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்தே நீங்கள் வந்து ஒரு மாபெரும் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஷோரூம்குள்ளே நீங்கள் விசிட் பண்ணால் என்ன ஃபீல், என்ன குட் ஃபீல் உங்களுக்கு வருமோ அதே மாதிரி டே பை டே உங்களால் உணர முடியும். ஸோ நம்மளே பாருங்கள், ஒரு காம்பேக்டான ஒரு mini type solar street light. இது வந்து இன்டகிரேட்டட். அதாவது நம்ம பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிவிட மாட்டாங்க சில பேர். ஏன்னா அவங்க வந்து ஒரு மந்த்லி சேலரி செட்டப்பில் இருப்பாங்க, ஒரு டினண்டாக இருப்பாங்க. ஒரு வாடகை வீட்டில் இருக்கும்போது நம்ம பாட்டுக்கு வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரீட் லைட் ஒரு 2000 ரூபாய்க்கு ஒரு 4 ஸ்ட்ரீட் லைட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு பட்ஜெட் ப்ராப்ளம் வரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன வாடகை வீட்டில் தானே இருக்கோம், நம்ம என்ன சொந்த வீட்டிலே இருக்கோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ நண்பர்களே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் சொந்த வீட்டில் இருங்க, வாடகை வீட்டில் இருங்க, எந்த வீட்டில் வேணாலும் இருங்க. சில பேர் சொந்த வீட்டில் இருந்தால் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. சில பேர் சொந்த வீட்டில் இருந்தாலும் ஒரு சின்ன மினி பட்ஜெட்டுக்குள்ள இருக்கலாமே நினைப்பாங்க. பாருங்க, அவங்க இந்த டினண்ட் இவங்கெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி ஒரு அழகான ஸ்ட்ரீட் லைட் இது பாருங்க, ஒரு 9 வாட்ஸ். இது நீங்கள் எங்கே வேணாலும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிட்டு அப்படியே மறந்துடலாம். 100% உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீ ஆகுது, கரண்டே தேவையில்லை. நீங்கள் சுவிட்ச் ஆன் சுவிட்ச் ஆஃப் பண்ண வேண்டிய தேவையில்லை. மோஷன் சென்சாராக சூப்பராக ஒர்க் ஆகும். இதனுடைய வாட்டேஜ் பாருங்கள், 9 வாட்ஸ். ஸோ உங்கள் வீட்டில் ஃப்ரண்ட்டில், முகப்பில், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த வீடோட ஃப்ரண்ட்டில் 2 கேட் இருக்கு இல்லையா, அந்த லாஸ்ட் எண்டுலையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரியரில் அப்படியே நீங்கள் ஒரு 4 லைட்டை வாங்கி நீங்கள் அப்படியே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மறந்துடலாம். இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள், just 480 rupees. The best quality. இதில் எளிதில் ஃபால்ட் வராது. இதில் 2200 mAh battery, 3.6 volt. So பாருங்கள், அதுவே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சார்ஜ் ஏறிக்குது. இந்த பேனலில் எப்போ டார்க் வருதோ, அதாவது இந்த பேனலில் எப்போ இருட்டு வருதோ ஆட்டோமேட்டிக்காக இது ஆன் ஆயிரும். அதுக்கப்புறம் பிரைட் வேணுமா, மோடு 1 வேணுமா, மோடு 2 வேணுமா, என்ன பொசிஷன் வேணும், என்ன செட்டப் வேணுங்கிறத நீங்கள் ரிமோட்லேயே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கடைசியாக என்ன பண்ணியிருக்கீங்களோ அது அப்படியே ஸ்டோர் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் அது ரிமோட் தேவையில்லை, மேனுவல் ஆப்ரேஷன் எதுவுமே தேவையில்லை, அதுவே அது வேலை செஞ்சுக்கும். ஸோ நண்பர்களே, எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகமா எனி டைம் கால் பண்ணுங்க. இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, ஜஸ்ட் 480 ருபீஸ். அதாவது நண்பர்களே பாருங்க, இதை நிறைய பேர் நம்மகிட்ட பை பண்ணியிருக்காங்க. பாருங்க, ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டிருந்தேன். அப்போ என்கிட்ட ஒரு 200 பீசஸ் 300 பீசஸ் இருந்துச்சு. உடனே இம்மீடியட்டாகவே வந்து செல் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா என்னோட ப்ரைஸ் பாருங்க, ஜஸ்ட் 480 ருபீஸ். இந்த ப்ரைஸ் எங்கேயுமே வாங்க முடியாது. அதுக்கப்புறம் பாருங்க, நிறைய பீசஸ் வந்து நான் நம்ம யார்கிட்ட நம்ம பை பண்ணியிருந்தோமோ அந்த சப்ளைட்ட ஸ்டாக் இல்லை. ஸோ ஹோல் இந்தியாவில் யார்கிட்டெல்லாம் ஸ்டாக் இருக்குன்ட்டு முயற்சி பண்ணி பார்த்து இருந்த ஸ்டாக் எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் கடந்த ஒரு 6 மந்த்ஸாக ஸ்டாக்கே இல்லை. நிறைய கஸ்டமர் ஆனால் இந்த மெட்டீரியல் வேணும், இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் வேணும், டெய்லி ஒரு 25 பேராவது எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. So just 2 days before only தான் இந்த மெட்டீரியல் வந்து பேக் இன் ஸ்டாக். நிறைய குவான்டிட்டிஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் கொஞ்சம் முந்திக்கிங்க. ஏன்னா எல்லாரும் 1 2 வாங்குறது கிடையாது, எல்லாருமே 5-10 பீஸ் தான் வாங்குறாங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த பீசஸ் ஆஃப்டர் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் நம்மகிட்ட வந்திருக்குது. 2 to 3 times வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ இருந்தாலும் நம்ம கஸ்டமர்கிட்ட இந்த ப்ராடக்ட் மூலமா நம்மளுடைய நேம், அதாவது இந்த ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸ்ங்கிற அந்த ஒரு நேம் வந்து நிறைய கஸ்டமர்கிட்ட வந்து ரீச் ஆயிருக்கு. ஸோ அதனால இன்னும் நம்ம அதே இது மோர் ரீச், நிறைய ரீச் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டை வந்து ப்ராடக்ட் மூலமா நம்ம நிறைய இடத்துக்கு நம்ம கஸ்டமரை நம்மளை புல்லப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால சேம் ரேட் நமக்கு வந்த ஜஸ்ட் 450 ருபீஸ்க்கு வந்திருக்குது. ஜஸ்ட் 30 ருபீஸ் மார்ஜினில் இது நம்ம ஆப்ரேட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ சீக்கிரமாக அதை வாங்கிக்கிங்க. எத்தனை பீஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ வாங்கிக்கிங்க. ஏன்னா குறைவான குவான்டிட்டிஸ் தான் இருக்குது. அதுக்கப்புறம் யாராவது பல்காக கேட்டிங்கன்னா மறுபடியும் ஒரு 1 வீக் 10 டேஸ் டைம் கேட்டு நான் உங்களுக்கு ஆர்டர் பண்ணி தர முடியும். ஸோ நீங்கள் வேணுங்கிறவங்க பை பண்ணிக்கலாம். ஸோ உங்களை பாருங்கள், தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும் தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.